இந்த சிவனோட பேர் என்ன அப்படிங்கும்போது முந்தியப்பர் சித்தர் அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடத்துல இப்படி உட்கார்ந்து இப்படி உள்ளதான் போய் நம்ம சாமி கும்பிடணும். கிட்டத்தட்ட பார்த்துட்டோம்னா இருக்கும் ஒரு 4ல இருந்து 5 அடி வரை கீழே இறங்குது. இப்படி இறங்கி இங்க இருக்கிற அந்த தீபத்தை தொட்டு கும்பிட்டு விளக்கோ இல்லை ஊதுபத்தியோ கொளுத்தி வச்சுட்டு தான் இங்க இருந்து போறாங்க. இந்த ஈஸ்வரன் கிட்ட வேண்டிய விஷயம் வந்து நடந்திருக்கு எங்களுக்கு அப்படின்ட்டு குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கொடுத்துருக்காங்க. நாங்க பேசும்போதும் சொல்றாங்க, அதே மாதிரி இங்க சாமி கும்பிட வரவங்களே வந்து அதே தான் சொல்றாங்க.
பல அற்புதங்களை செய்கிறார். பல மதத்துக்காரங்களும் வராங்க. இது ஒரு மதத்துக்காரங்க ஒண்டி சொந்தமான இடம்.
அதாவது ஒரு பைக்ல வரவங்க, சைக்கிள்ல வரவங்க, கார்ல வரவங்கன்னு எல்லாருமே வந்து இந்த ஈஸ்வரனை வணங்கிட்டு போறாங்க. வராங்க, விளக்கேத்துறாங்க, கும்பிடுறாங்க. அதாவது ஒரு 2 அடி உள்ள போய் வந்து விளக்கேத்துறாங்க. அதுதான் வந்து ஒரு அதிசயமாவே இருக்கு. இந்த பௌர்ணமி பிரதோஷம் அன்னைக்கெல்லாம் வந்து நாகம் வந்து இங்க வரும் அப்படிங்கிற மாதிரியுமே சொல்றாங்க.
இதுக்குள்ள நாகெல்லாம் வந்து போயிருது.
2nd floor நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம எங்க நின்றுட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, நுங்கம்பாக்கம் பக்கத்துல இருக்கிற முந்தியப்பர் ஸ்ட்ரீட்ல தான் நின்றுட்டு இருக்கோம். இங்க என்ன ஒரு அற்புதம் அப்படின்னு பார்த்துட்டோம்னா, இந்த ஒரு கோவில் தான். இப்போ நம்ம நின்றுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த ஒரு கோவில் தான். இங்க வந்து காமிங்க ஒரே நிமிஷம். அதாவது ரோட்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 அடி வந்து கீழே இறங்கியிருக்கு இந்த கோவில். நம்மளால பார்க்க முடியும். இங்க பூஜை பண்றவர்கிட்ட கேட்டோம் இந்த கோவில் எத்தனை வருஷமா இருக்குன்ட்டு. அப்ப அவர் சொன்ன பதில் வந்து, எனக்கு தெரிஞ்ச வரைக்குமே வந்து இந்த கோவில் ஒரு 60 வருஷமா இருக்கு, அதுக்கு மேலதான் இருக்கும் கண்டிப்பா.
ரொம்ப வருஷ காலமாக இதை வந்து நாங்கள் பராமரிச்சுட்டு பார்த்துட்டு இருக்கோம். அது வந்து எங்களுக்கு ரொம்ப நல்லதாகவே நடந்துகிட்ருக்கு எல்லாமே. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பிரதோஷம் அன்றைக்கெல்லாம் வந்துகிட்டே இருக்காங்க. அவங்க அவங்களோட பிரார்த்தனைகள் நிறைவேற்றுறதுனால ரொம்ப அது ஃபேமஸ் ஆகிட்டே இருக்கார். மற்றபடி எனக்கு தெரிஞ்ச ஒரு 60 வருஷமாக நான் எனக்கு சின்ன குழந்தையிலேருந்து பார்த்துட்ருக்கேன். அதுக்கு முன்னாடி எவ்வளோ நல்லா இருக்காருன்னு தெரியாது. மற்றபடி பொதுவான வரலாறு நமக்கு தெரியாது. நல்லாயிருக்கும்.
நீங்க ஏதாவது வேண்டிக்கிட்டு உங்களுக்கு ஏதாவது நடந்திருக்காங்களா?
அந்த மாதிரி நிறைய இருக்குது. நிறைய பல அற்புதங்கள் பண்ணியிருக்காரு. என்னன்றதுல நிறைய பேர் இப்போ வந்து போகிறவங்களெல்லாம் நானே கேட்கும்போது அவங்கவுங்க வந்து எல்லாம் சொல்லிட்டு தான் போகிறாங்க. எங்களுக்கு இந்த மாதிரி வேண்டிய பட்சம் ஐயா நிறைவேற்றிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா இருப்பார். அதான் வரவங்க எல்லாருமே நல்லா இருக்காங்க. நீங்கள் சாதாரண நாள் வந்து பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு. நைட்டு 10 மணி, 11 மணி, 12 மணிக்கெல்லாம் உட்காந்து சாமி கும்பிட்டுட்டு போகிறாங்க.
பௌர்ணமி, பிரதோஷம் அந்த மாதிரி டைம்லலாம் வந்து நிறைய கூட்டம் வரும். இங்க நிறைய பக்தர்கள் வராங்க. இப்போ அதாவது ரீசெண்ட் டைம்ஸ்லாம் வந்து ரொம்ப இங்கே கூட்டம் அதிகமாக வராங்க. காரில் வந்து சாமி கும்பிட்டு போகிறாங்க, பைக்கில் வந்து சாமி கும்பிட்டு போகிறாங்க. இங்கே வரவங்க எல்லாருமே வந்து இந்த மாதிரி குனிஞ்சு சிவனை பார்த்துட்டு சிவமந்திரம் சொல்லிட்டு நமசிவாயா சொல்லிட்டு ஒரு ஒரு அமைதியை தேடி தான் இங்கே வராங்க அப்படிங்கிற மாதிரியே சொல்லலாம். நாங்களும் வந்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் நாங்கள் வெயிட் பண்ணி பார்த்தோம் இங்கே வரவங்க எப்படிலாம் இருக்காங்க அப்படின்ட்டு. அதே மாதிரி இங்கே இருக்கவங்க கிட்டயுமே கேட்டோம். சின்ன பசங்கள்லேருந்து, அதாவது ஸ்கூல் படிக்கிற பசங்கள்ல இருந்து பெரியவங்க வயசானவங்க வரைக்குமே இந்த ஒரு கோவிலை வந்து நின்று சாமி கும்பிட்டு போகிறத வந்து நம்மளால பார்க்க முடிஞ்சிச்சு. அதே மாதிரி வந்து நின்று சாமி கும்பிட்டு போகிறாங்க அப்படிங்கிறத விட இந்த இடத்துல உட்காந்து இப்போ பாருங்க, அதோ இந்த இடத்துல இப்படி உட்காந்து இப்படி உள்ளதான் போய் நம்ம சாமி கும்பிடணும். ஒரு கிட்டத்தட்ட பார்த்துட்டோம்னா இருக்கும் ஒரு 4லேருந்து 5 அடி வரை கீழே இறங்குது. இப்படி இறங்கி இங்க இருக்கிற அந்த தீபத்தை தொட்டு கும்பிட்டு ஒரு விளக்கோ இங்க இருக்கு பாத்தீங்களா, விளக்கோ இல்லைன்னா வந்து ஒரு ஊதுபத்தியோ கொளுத்தி வச்சுட்டு தான் இங்க இருந்து போறாங்க. அதே மாதிரி நிறைய பேர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, நிறைய அற்புதங்கள் இந்த கோவில நடந்திருக்கு, இங்க நாங்க வேண்டிக்கிட்ட நிறைய விஷயங்கள் எங்களுக்காக நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கொடுத்துருக்காங்க. உங்ககிட்ட யாராவது வந்து சொல்லியிருக்காங்களாண்ணா இந்த மாதிரி நாங்க வேணும் நடந்திருக்கு அந்த மாதிரி?
நிறைய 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 பேர், யாரெல்லாம் நம்ம சொல்ல முடியாது, நிறைய பேர் வந்துட்டு போகிறாங்க.
இந்த பிரதோஷம் அப்பெல்லாம் எப்படி கூட்டம் இருக்குமா?
நல்ல கூட்டம் இருக்கும் பிரதோஷம் அன்னைக்கு. நான் உங்களுக்கு அதெல்லாம் இருந்தால் கூட நான் அனுப்பி வைக்கிறேன், அந்த எடுக்கும்போது எதாவது இருந்ததுன்னா.
அது
நீங்க எத்தனை வருஷமாங்கய்யா இங்க இருக்கீங்க?
நாங்கள் வந்து 4 வருஷமாக எனக்கு ஆரின் ரோட்டில் வீடு இருக்குது. நாங்கள் வந்து ஒரு 4 வருஷம் தான் ஆகுது. பல அற்புதங்களை பண்ணுறாரு. பிரதோஷ டைமில் பூஜை போடுறோம். டெய்லி மக்கள் வந்து போயின்னுறாங்க. கேட்காம சில அற்புதங்களை பண்ணினுறாரு. அவர் அந்த ஹவுஸ் ஓனர், அவர் பேர் ராம் குப்தா. எனக்கு தெரிஞ்சு ஒரு 55 வருஷமாக பார்க்குறேன். பல அற்புதங்களை செய்கிறார். பல மதத்துக்காரங்களும் வராங்க. இது ஒரு மதத்துக்காரங்க ஒண்டி சொந்தமான இடம்னு தெரியல. நேற்று கூட ஒரு நண்பர் வந்து வேண்டிட்டு போகிறாரு. அதனால் இங்கே தெய்வம் இருக்குது. அது பலர் வணங்குறாங்க. பல ரூபத்தில் நினைக்கும் போது பல ரூபமாக நடக்குது.
இந்த ஈஸ்வரன் கிட்ட வேண்டின விஷயம் வந்து நடந்திருக்கு எங்களுக்கு அப்படின்ட்டு நாங்க பேசும்போதும் சொல்றாங்க. அதே மாதிரி இங்க சாமி கும்பிட வரவங்களே வந்து அதே தான் சொல்றாங்க. அதே மாதிரி இன்னொரு அற்புதம் என்னன்னா வந்து பௌர்ணமி பிரதோஷம் அன்னைக்கெல்லாம் வந்து இங்க சில டைம்ஸ் வந்து பாம்பு வரும், நம்ம நாகம் வந்து இங்க வரும் அப்படிங்கிற மாதிரியுமே சொல்றாங்க.
இதுக்குள்ளே நாகெல்லாம் வந்து போயிடுது.
வேற ஏதாவது அற்புதம் நடந்திருக்கானா நம்ம கோவில்ல?
கேட்காமே செய்கிறாரு. உள்ளே கருணாகம் வந்து போச்சு தானே. ஃபாரஸ்ட் ஆஃபீஸில் பிடிச்சி கொடுத்தோம்.
இங்க இருக்கிற பூஜைகள் வந்து எந்த மாதிரியான பூஜைகளா இருக்குங்க நம்ம கோவில்ல?
சாதாரணமாக எல்லா கோயிலையும் பண்ணுற மாதிரி.
ஜென்ரலாக பண்ணுற மாதிரி சிவன் பூஜை தான் பண்ணுறோம். மூலவர் அவர் தான். நாங்கள் சிவனாட்சி வழிபடுறோம். வரவங்க அவங்க தோரணைக்கு பண்ணுறாங்க.
அதே மாதிரி இந்த கோவிலுக்கு வந்து கார்ல பைக்ல அப்படின்னு எல்லா இதுலயுமே வந்து சாமி கும்பிட்டு போறாங்களே, என்ன காரணமா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
அவன் மன திருப்திக்காக சாமி கும்பிட்றான். மன சாந்திக்கு ஒரு அமைதி தராரு.
ம்
அவன் கேட்கறதுக்கு முன்னே அந்த இதுவை முடிச்சு கொடுக்குறாரு.
ம் நிறைய அற்புதங்கள் நடந்திருக்காமா இங்க. அதாவது இங்க வேணுன ஒருத்தருக்கு வந்து குழந்தை இல்லை, வேண்டிட்டு சில நாட்களே வந்து அவங்க மனைவி வந்து ப்ரெக்னென்ட் ஆயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி விஷயம் தான் சொன்னாங்க. அதே மாதிரி வந்து இப்போ வந்து இந்த கோயிலை பூஜை பண்ற ஒருத்தர் வந்து இந்த ஏரியா விட்டு போகணும், இந்த ஏரியா வந்து அவரோட வீட்டை வித்துட்டு வேற இடத்துக்கு போகலாம் அப்படின்னு நினச்சிருக்காரு. அப்போ வந்து இவர்கிட்ட சொல்லியிருக்காராமா, இந்த மாதிரி நான் இந்த இடத்த விட்டு போயிட்டேன் அப்படின்னா யார் உனக்கு பூஜை பண்ணுவா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த டைம்ல வந்து அவருக்கு இருந்த பிரச்சனை எல்லாமே தீர்ந்து அவர் இப்போ அதே வீட்டில் வந்து நல்லா வாழ்ந்துட்டு இருக்காராமா. அவர் சொல்றாரு, நாங்க இப்போ இங்க இருக்கிற காரணமே வந்து இவர் தான், நாங்கள் இந்த ஏரியா விட்டு போகலாம் அப்படின்னு நினைச்சும் போது இவர் தான் வந்து எங்களை இருக்க வச்சாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
நான் இங்கே வீடு இருக்கேன், நான் இந்த தெருவில் தான் வீடு விற்றுட்டு போகணும்னு நினச்சேன். அப்போ இவர்கிட்ட ஒரு கோரிக்கை வச்சப்போ நான் போயிட்டேன்னா இங்கே வந்து வழிபாடு பண்ண முடியாதுன்னு ஒரு கோரிக்கை வச்சேன். நீ எங்கேயும் போகக்கூடாது, இங்கேயே இருன்னு சொல்லிட்டு நல்லா எனக்கு வீடெல்லாம் கட்டி கொடுத்துருக்காரு. சந்தோஷமாக இருக்கும் நல்லா வீடை கட்டி கொடுத்து. அதனால இவரை விடுறதில்லை, கெட்டியாக பிடிச்சிட்டான். இப்போ நான் விட்டாலும் மற்றவங்க வந்து அதை வணங்கிட்டு போகிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க.
இப்போ வந்து நம்மளால பார்க்க முடியுதுங்கன்னா இங்க நீங்க ஷெட்டு மாதிரி போட்டிருக்கீங்க, போட்டு லைட் எல்லாமே போட்டிருக்கீங்க, என்ன காரணங்கண்ணா அது?
அவங்க போட்டுக்கிறாங்க, நாங்கள் போடல.
இல்லை சாமி, இதை வந்து அவங்க தடுப்பு போட்டு வச்சுருக்காங்க. ஹவுஸ் ஓனர் தடுப்பு போட்டு வச்சுருக்காங்க.
அது அவங்க இடம், ஏதோ இது வரைக்கும் விட்டு வச்சுக்கிறாங்க.
இந்த கோயில் மட்டும்தான் வச்சுருக்காங்க.
சந்தோஷமாக இருக்குது.
அது மட்டும் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து
அது நம்மள கோயிலே அதை கோயிலாவே மாத்திக்கோங்க அப்படின்ட்டு.
அந்த 4 அடி அப்படியே கொடுத்துட்டு அவங்களே அவங்க வீடு கட்டினப்போ நீங்கள் எதாவது பண்ணிக்கங்கன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க வீடு கட்டினதுக்கப்புறம் நம்ம ஏதாவது பண்ணுறோம்.
அவங்களுக்கு கொடுத்தாங்கன்னா ஒரு கோடி புண்ணியம் அது.
அது அவங்களுக்கு கொடுக்கும்போது தான் அவர் வழி விடுறாரு அவங்களுக்கு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களும் நல்லா இருக்கணும், நம்ம கோயிலும் நல்லா வளர்ச்சியாகி வரணும்னு நம்ம சந்தோஷம்.
பிரதோஷ வழிபாடு பண்ணுறாங்க, வேலைக்கிழமை குரு பூஜை போடுறாங்க. நாங்கள் ஒரு குழுவாக தான் செய்கிறோம். இது யாருக்கிட்டையும் நாங்கள் எந்த ஒரு நன்கொடையோ இதுவும் பெறுவதில்லை. ஒரு இறைப்பணியாக செய்கிறோம்.
இந்த கோயிலுக்கு பூஜாரி யாராவது இருக்காங்களாங்க ஐயா?
அதுதான்
பூசாரின்னு யாரும் நாங்கள் நியமிக்கல. இப்போதைக்கு நாங்கள் ஒரு குழுவாக தான் பண்ணுறோம். நான் ஒரு பண்ணுவார், வேலையை விட்டு வந்தால் நாங்கள் பார்ப்போம். ஒரு வழக்குகளுக்கு வத்தி தான் ஏற்றுவோம். பிரதோஷத்துக்கு வழிபாடு பண்ணுறோம், அபிஷேகம்லாம் பண்ணி எல்லாம் குழுவாக தான் பண்ணுறோம்.
இப்போ அதாவது பொதுவாக நம்ம கோவில்லாம் பார்த்துட்டோம் அப்படின்னா வந்து மேலே இருக்கும். ஆனால் நம்ம சிவன் இந்த கோவில் பார்த்துட்டிங்கன்னா 2 அடி கீழே இருக்குங்களா, அது என்ன காரணம்?
அது ரோடு மேலே வந்துடுச்சு.
ரோடு ஹைட்டாகவும் ரோடு ஹைட்டாகவும் அவங்க கீழே போயிட்டாங்க.
அந்த இதுவெல்லாம் போடுவார். இவர்கிட்ட அந்த பதிவுலாம் இருக்குது. பிரதோஷ வழிபாடு இந்த பண்ண பதிவுலாம் இருக்குது.
இப்போ கோயிலெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா பூஜை பண்ணுவாங்கண்ணா, எப்படின்னா நீங்கள் இதுக்குள்ளே போய் பூஜை பண்ணுறீங்க?
இவர் தான் இது உள்ளே போய் பண்ணுறவர் சீனுன்னு.
ம்
அதனால தான் ஒரு முதல் இடம் கொடுக்குறோம்.
ம்
எங்களுதில் இவர் தான் இப்போ பூசாரின்னு வச்சு இவர் தான் பண்ணின்னு. எல்லாம் ஒரு குழுவாக தான் செய்கிறோம்.
ம்
யார்கிட்டையும் எதுவும் காணி கிணிக்க வாங்கிறது கிடையாது.
ஏன்னா அவங்க வீட்டுக்கு, ஏன்னா வீட்டுக்கு சொந்தக்காரர் வேற ஒருத்தர், அவங்க அவங்க வீட்டுக்குன்னு கட்டிட்டாங்கன்னா நம்ம நல்லா பண்ணலாம்.
ஏன்னா வீட்டுக்கு ஹவுஸ் ஓனர் வேறு, அவங்க இது வரைக்கும் விட்டுறாங்க.
இவர் கொஞ்சம் மேலே கூட வச்சு
இது மேற்கொண்டு அவங்க இடம் விட்டு வச்சுக்கிறாங்க. இது வரைக்கும் ஒரு சந்தோஷம், அவங்களுக்கு ரொம்ப நன்றி.
அவங்களுக்கும் ஒரு சந்தோஷம் தான்.
ஆனால் இந்த பதிவு மூலிமா நாங்கள் என்ன சொல்கிறோம், இந்த அளவுக்கு கொடுக்குறாருன்னா ரொம்ப நன்றி. பல அற்புதங்களை செய்கிறார் அவர். மேற்கொண்டே செய்வார் எல்லாருக்கும், மக்களுக்கு அனுபவ ரீதியாக சொல்லுவோம்.
ம்.
அவ்வளோதான்.
உங்களுக்கு ஏதாவது அதிசயம் நடந்திருக்கா? நீங்க வேண்டி ஏதாவது நடந்திருக்குங்களா?
எங்களுக்கு கேட்காம பண்ணுறோம், வேண்டி இல்லை வேண்டாமே செய்கிறார். பல அற்புதம் நிம்மதி தரார்.
நிறைய பேர் வந்து இங்க சாமி கும்பிட்டு போனாங்க. இங்க பூஜை பண்றவங்கன்னு நம்ம கேட்டோம். ஸோ நீங்க சொல்லுங்க உங்களோட அனுபவம் இந்த கோவிலுக்கு.
ம். இது எனக்கு இதை பற்றி எதுவுமே தெரியாது. ஆனால் இங்கே இருக்கிற இவர் வந்து ரொம்ப ஒரு வருஷமாக இருக்கிற இவர்.
ம்.
அவரை வழிபட்டால் எங்களுக்கு ஒரு நல்ல இது வேறு.
நீங்க எத்தனை வருஷமாண்ணா இங்க இருக்கீங்க, இங்க வரீங்க?
நான் இப்போ வழிபோக்கு தான், நான் ஆட்டோ டிரைவர்.
ம்.
இந்த சைடு வரும்போது ஐயா பார்த்துட்டு போவேன், அவ்வளோதான்.
ம்.
அவருடைய இது நல்ல இது.
ஏதாவது மாற்றம் ஏற்பட்டிருக்கா உங்களுக்கு?
மாற்றம்னு நம்ம எதுவும் தெரியாதுப்பா. நான் ஒரு சிவன் பக்தர்.
ம்.
அவரை பார்த்து வணங்கிட்டு போவோம், அவ்வளோதான். சைடு வந்தேன் நான், வேறு எதுவுமே கிடையாது.
ம். இல்லை, இப்போ நம்ம பொதுவாக கோயில்களில் பார்த்துட்டோம் மேலே சிவன் இருப்பார். பட் ஆனால் இங்கே வந்து கீழே சிவன் இருக்காரு. அதனால ஏதோ ஒரு மாற்றம் இருக்குமோன்னு இங்கே சில பேர் சொல்றாங்க. அதெல்லாம் உண்மையா?
மாற்றம்ன்றது தெரியல நமக்கு, இதை பற்றி சரியாக தெரியாது. ஆனால் இந்த சைடு வரவங்க நம்மள மாதிரி அடியாருங்க நிறைய பேர் கும்பிடுவாங்க. நானும் சேர்ந்து கும்பிட்டு போவேன், அவ்வளோதான்.
நீங்க ஏதாவது இவர்கிட்ட வேண்டி நடந்த விஷயங்கள் ஏதாவது இருக்கா?
எனக்கு எதுவும் வேண்டுதெல்லாம் இவர்கிட்ட வைக்கிறது நமக்கு என்ன, அவர் எப்படி நம்மளை வழி நடத்துகிறாரோ அப்படி தான் நம்ம இது பண்ணுறோம். மற்றபடி எதுவும் கிடையாது.
அதே மாதிரி இந்த சிவனோட பேர் என்ன அப்படிங்கும்போது முந்தியப்பர் சித்தர் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஒரு பைக்ல வரவங்க, சைக்கிள்ல வரவங்க, கார்ல வரவங்கன்னு எல்லாருமே வந்து இந்த ஈஸ்வரனை வணங்கிட்டு போறாங்க. வராங்க, விளக்கேத்துறாங்க, கும்பிடுறாங்க. அதாவது ஒரு 2 அடி உள்ள போய் வந்து விளக்கேத்துறாங்க. அதுதான் வந்து ஒரு அதிசயமாவே இருக்கு இந்த ஒரு கோவில்ல.